தர்மபுரி கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் செயற்குழு கூட்டம் மாவட்ட கட்சி அலுவலகம் தளபதி அரங்கில் நடைபெற்றது. தருமபுரி மாவட்ட அவைத் தலைவர் செல்வராஜ் அவர்கள் தலைமையில் தருமபுரி கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வழக்கறிஞர் மணி எம்பி அவர்கள் தலைமையில் தை திங்கள், தமிழ் திருநாள், திராவிட பொங்கல், சமூக நீதிக்கான திருவிழா கொண்டாட்டம் குறித்தும், வருகின்ற ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் விளையாட்டுப் போட்டி நடத்துவது குறித்தும், சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த சீராய்வு குறித்தும், கட்சியின் ஆக்கப்பணிகள் குறித்தும் சிறப்புரையாற்றினார். இதில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தலகம் சுப்பிரமணி, மாநில நிர்வாகி தாமரை செல்வன், தருமபுரி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் செங்குட்டுவன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் ஒன்றிய செயலாளர்கள் எம்பி பெரியண்ணன், காவேரி, சண்முகம், வைகுந்தம், பச்சையப்பன், நகர செயலாளர் நாட்டான் மாது, நகரமன்ற உறுப்பினர்கள் மாதேஸ்வரன், ஜெகன், இளைஞரணி துணை அமைப்பாளர் அசோக்குமார், கட்சி நிர்வாகி ராஜா, முல்லைவேந்தன், சூரியராஜன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், நகரமன்ற உறுப்பினர்கள், தேர்தல் பணிக்குழு தலைவர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் நன்றியுரையாக தருமபுரி மேற்கு நகர பொறுப்பாளர் கௌதம் நன்றி உரையாற்றினார்.